இன்னைக்கு வரைக்கும் அந்த மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஒரு கூட்டம் கற்புழந்தவர் கற்புழந்தவர் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனா அல்லாஹ் சொல்றான் பாருங்க, கற்பு நிறைந்த பெண். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், 19வது அத்தியாயம் 17வது வசனத்திலிருந்து 32வது வசனம் வரைக்கும் அவங்க அந்த கற்பு பற்றி அந்த விஷயத்தை, குழந்தை பிறந்த அந்த செய்தியை அல்லாஹ் என்ன செய்யறான்னு சொன்னா, அந்த 19வது அத்தியாயத்தில 16வது வசனத்திலிருந்து நினைவு சொன்னா 32வது வசனம் வரைக்கும் அந்த செய்தியை சொல்றான். அன்பிற்கினியவர்களே, குறிப்பா 17ல இருந்து ஆரம்பிக்கிறான். அப்படி ஆரம்பிக்கும் போது ஒரு செய்தியை பாருங்க. காலத்து அன்னா யகூனு லீ குலாமும் வலம் யம்சஸ்னி பஷரும் வலம் அகு பகியா. மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க இப்ப பருவத்தை எய்து விட்டார்கள், பருவ வயதை எத்தி விட்டார்கள். இந்த நேரத்தில் குளிப்பதற்காக வேண்டி அங்கு ஒரு இடத்துல ஒதுங்குறாங்க. அப்படி குளித்து தங்கள் ஆடைகளை மாற்றிக் கொண்டிருக்கிற நேரத்திலே அல்லது குளியல் அறையில இருக்கிற நேரத்திலே அங்கே ஒரு வாலிபர் ஒருவர் வருகை தருகிறார். அந்த இடத்துக்கு, அந்த குளியல் அறைக்கு என்ன செய்றாருங்க, ஒரு வாலிபர் ஒருவர் வருகிறார். யார் அப்படின்னு சொன்னா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். யாருங்க? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து அல்லாஹ் அனுப்பி வைக்கிறான். அனுப்பி வச்சு அங்க வந்தவுடன் சொல்றாங்க, இறையச்சம் உடையவர்களா தான் இங்கிருந்து போயிடுங்க, நான் ஒரு பெண், வாலிப பெண், இங்க வந்து குளிக்கிற இடத்துல நீங்க எப்படி வரலாம் நீங்க அப்படின்னு ஆட்சேபனை தெரிவிக்கிற நேரத்தில் அல்லாஹ் என்னை அனுப்பி இருக்கிறான், உங்களுக்கு குழந்தையை கொடுக்க சொல்லி அல்லாஹ் என்னை அனுப்பி இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நான் வந்து எந்த ஆணையும் ஏறிட்டு பார்க்காதவன், எந்த ஆணையும் ஏறிட்டு பார்க்காதவன், என்னை நான் கெட்ட நடத்தை இல்லாத பெண். மரியம் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, நான் கெட்ட வலம் வலம் எக்கு வலம் எம்சஸ்னி பஷருன், எந்த ஆணும் என்னை தொட்டதில்லை, எந்த ஆணும் என்னை தொட்டதில்லை, நான் கெட்ட நடத்தை உடையவளும் இல்லை, நான் திருமணம் ஆனவளும் இல்லை, அப்படி இருக்க எனக்கு எப்படி குழந்தை வரும் அப்படின்னு சொல்லுகிற பொழுது அவங்க சொன்னாங்க, அல்லாஹ் அப்படித்தான் சொன்னான், அல்லாஹ் அப்படிதான் சொன்னான், உங்களுக்கு குழந்தையை கொடுக்க வேண்டும். அதற்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, ஜிப்ரீல் இஸ்லாம் அவர்கள் ஊதினார்கள், அவர்கள் கருவுற்றார்கள் என்பது குர்ஆன் பேசுகிற செய்தி. சுருக்கமா நேரத்தின் அருமை கருதி சுருக்கமா சொல்றேன். அன்பிற்கினியவர்களே, அப்படி குர்ஆனிலே நான் 25 இடம் மேல சொன்னல, 28 இடங்களிலே, 28 இடங்களிலே மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் பேசுகிற அந்த அல்லாஹ் அவர்களை கற்பு நிறைந்தவள், கற்பொழுக்கம் நிறைந்தவள் சொல்லிட்டு சர்டிபிகேட் கொடுக்கிறத பார்க்கும் பாருங்க. அதே அந்த 19வது அத்தியாயத்துல 18வது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், காலத் இன்னி அஊது பிர்ரஹ்மானி மின்க இன் குன்த தகியா.
நீங்கள் இரையச்சம் உடையவர்களாக இருப்பீர்கள் என்று சொன்னால், நீங்கள் சொல்லுகிற கூற்றிலே அல்லாஹ்வை நீங்கள் அஞ்சக்கூடியவர்களாக இருப்பீர்கள் என்று சொன்னா, யாரை பார்த்து சொல்றாங்க? மரியம் அலைஹிஸ்ஸலாம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்களை பார்த்து சொல்றாங்க, நீங்கள் சொல்லுகிற அந்த கூற்றிலே அந்த வார்த்தையிலே நீங்கள் உண்மையாளராக அல்லாஹ்வுடைய அச்சம் உள்ளவராக நீங்கள் இருப்பீர்கள் என்று சொன்னால் நீங்க என்ன செய்யுங்க, இங்கிருந்து நீங்கள் விலகிக் கொள்ளுங்கள், நான் உங்களிடத்திலே பாதுகாப்பு தேடுகிறேன், அல்லாஹ்வை கொண்டு ரஹ்மானை கொண்டு நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று சொல்லி என்ன செய்றாங்கன்னு சொன்னா ரப்பிடத்தில் அந்த நேரத்திலே பாதுகாவல் தேடினார்கள் என்று சொல்லி அந்த கற்பொழுக்கத்தை இந்த இடத்துல சொல்லித் தருவதை நாம் பார்க்கிறோம்.